நானே ஒரு சில டைம் எனக்கு கிளாரிஃபிகேஷனுக்காக நான் ஸ்ருதி பிரியாவுக்கு கால் பண்ணியிருக்கேங்க. நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன், ரீச் பண்ணியிருக்கேன். ஃபில் ரிங் போகும், வாட்ஸ்அப் கால் பண்ணியிருக்கேன், நார்மல் கால் பண்ணியிருக்கேன், எடுத்ததில்லை. ஏன்னா மெயின் கால்ஸ் பண்ணும்போது எடுக்க மாட்டாங்க சம்டைம்ஸ் சில பேர். பட் வாட்ஸ்அப் கால் வந்து நமக்கு டிபி இருக்கும்ல, நேம்ஸ் இருக்கும். ஸோ அதனால தெரிஞ்ச ஃபேஸ்னால எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு என்னோட டிபி வந்து ஒரு 2 இயர்ஸாக நானும் ரங்கராஜோட ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன். அதுவுமே வந்து அவர் ரொம்ப பொசசிவ். என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும், அந்த 2 வருஷமா என்னோட வாட்ஸ்அப் டிபியில் எங்கள் 2 பேர் ஃபோட்டோ தான் இருக்கும். என்னோட சிங்கிள் பிக்சர் இருந்ததாவே சரித்திரம் கிடையாது இந்த 2 வருஷத்துல. ஏன்னா நான் சிங்கிள் பிக்சர் வச்சிருந்தேன். ஒரே ஒரு வாட்டி சிங்கிள் பிக்சர் சும்மா ஃபியூ மினிட்ஸ் வச்சேன். திடீர்னு பார்த்தா அவர் ஃபேஸ், ரங்கராஜ் ஃபேஸ் ரொம்ப அப்செட்டாக இருந்துச்சு, டல்லாக இருந்தார், என்கிட்ட பேசவே இல்லை. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக ஆன்சர் வந்தது. என்ன ஆச்சுன்னு திரும்ப திரும்ப நான் கேட்கும்போது சோகமாக சொன்ன ஒரு பதில், இவ்வளோ நாள் நம்ம பிக்சர் தானே நீ வச்சிருக்க எப்போவுமே, திடீர்னு உன் பிக்சர் நீ வச்சோன்னே எனக்கு அது ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னார். அந்த செகண்ட்ல இருந்து இத்தனை வருஷமா அவர் ஃபோட்டோவும் என் ஃபோட்டோவும் இப்போ கூட ஸ்டில் now என்னோட வாட்ஸ்அப் டிபி அவரும் நானும் இருக்கிறது தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாட்ஸ்அப் டிபி காலிங்னு தான் வரும். அப்போ ஏன் நீங்கள் ஃபோன் எடுக்கல? எனக்கு நிறைய கிளாரிஃபிகேஷனுக்காக நான் அடிக்கடி ஃபோன் பண்ணுவேன். பட் அவங்க ஸ்ருதி பிரியா ஃபோன் எடுத்ததே கிடையாது.